அதாவது வருஷ வருஷம் நமக்கு பொங்கல் வர மாதிரி போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டமும் வருஷ வருஷம் வந்துட்டு தான் இருக்குங்க. போன வருஷம் இது வந்து பெரும் போராட்டமாகி போக்குவரத்து ஊழியர்கள் நாங்கள் பொங்கலுக்கு வந்து பேருந்துகளை இயக்க மாட்டோம்னு சொல்லி அதை வந்து பொதுநல வழக்காக ஒருத்தர் கோர்ட்டுக்கு கொண்டு போய் நீதிமன்றம் பொங்கல் நேரத்தில் இந்த மாதிரி பண்டிகை நேரத்தில் வந்து உங்களுடைய போராட்டம் அப்படின்றது மக்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது, அதனால் தயவு செஞ்சு பொங்கல் கழித்து உங்களுடைய கோரிக்கைகளை போராட்டங்களை அரசுக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட் வந்து போக்குவரத்து ஊழியர்கள் சங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சாங்க. அதை ஏற்று நாங்கள் வந்து ஜனவரி 19, 2024 அப்போது இந்த ஒரு போராட்டத்தை நாங்கள் தள்ளி வைக்கிறோம், அது வரைக்கும் வந்து இந்த போராட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சங்கங்கள் வந்து நீதிமன்றத்தின் ஒரு தலையீட்டினால் ஒப்புக்கிட்டாங்க. ஸோ இது போன வருஷம் நடந்தது. இந்த வருஷம் பொங்கல் வரப்போகுது இல்லையா, இப்போ திரும்ப இந்த போராட்டம் வேறு லெவலில் வந்து வளர்ந்துட்டு வருது. தொடர் போராட்டங்கள்லேருந்து உண்ணாவிரதம், சாலை மறியல், இப்போ வந்து அரை நிர்வாண போராட்டம் வரைக்கும் இந்த போக்குவரத்து ஊழியர்கள் அப்படின்றவங்க சாலையில் இறங்கியிருக்காங்க. மக்களை ஏமாற்றும் திமுக அரசு அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து அவங்களுடைய போராட்டத்திலேருந்து வெளிப்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வழக்கமாக இந்த போக்குவரத்து சங்கங்கள் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை என்ன அப்படின்னா, பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி பண்டிகை நேரத்தில் இவங்களுக்கு போராட்டம் நடத்துகிறதே வந்து இவங்களுக்கு வாடிக்கையாக போச்சு, இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பொது ஜனங்களுடைய மனநிலை அப்படின்றது இருக்குது. ஆனால் நம்ம இந்த போராட்டத்தை வந்து உற்று நோக்கணும் அப்படின்னா 6 வருடங்களாக இந்த போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கிறாங்களா அரசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 கோரிக்கைகள் வச்சாங்க அப்படின்னா அதில் 1 சரி செய்யப்படும், மிச்சம் 9 கிடப்பில் போடும். அடுத்த வருஷம் திரும்ப போராடும் போது திரும்ப இன்னொன்று சரி செய்யப்படும், இல்லைன்னா அதில் ஒரு பாதியாவது ஏதாவது கொடுக்கப்படும், மற்றதெல்லாம் வந்து கிடப்பில் போடப்படும். ஸோ முக்கியமாக இந்த போராட்டத்துக்கு நம்ம வந்து மக்கள்கிட்ட தெரிவிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஒரு அரசு ஊழியர் இருந்து அவருக்கு வர வேண்டிய அகவிலைப்படியோ இல்லை வந்து அவர் ரிட்டையர் ஆகியிருந்தார் வயசானவர் அப்படின்னா அவருக்கு வந்து செட்டில்மெண்ட் அப்படின்றது வரும். ஒரு அரசு ஊழியர் இல்லைன்னா ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு அமௌண்ட் வரும். அதாவது சம்பளத்துலேருந்து இவங்களுக்கு மாதம் மாதம் பிடிக்கப்பட்ட ஒரு தொகை தான், இவங்களுடைய சம்பள பணத்துலேருந்து பிடித்த ஒரு தொகை தான். அதை வந்து கொடுக்கப்படும், இந்த ஆட்சி அமைந்த உடனே கொடுக்கப்படும் சொல்லி தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தவர் தான் இன்றைய முதல்வர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவர் கொடுத்த வாக்குறுதியை ஏன் வந்து இன்னும் நிறைவேற்றலை அப்படின்றது தான் இந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 2023க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 22 மாதங்களாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அகவிலைப்படை வந்து உயர்வு வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் 300க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வந்து அவங்களுடைய செட்டில்மெண்ட் பணங்கள் வந்து இன்னும் கொடுக்கல.
அவங்க சம்பளத்துலேருந்து பிடித்த அவங்க ரிட்டையர் ஆகும்போது கொடுக்க வேண்டிய அவங்களுடைய அடிப்படை உரிமையான அந்த தொகைகளை வந்து நிறுத்தி வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எங்களுடைய ஊதியத்துலேருந்து மாதம் மாதம் பிடித்து நீங்கள் ஏதோ ஒரு தொழிலில் வந்து முதலீடு பண்ணி இன்றைக்கி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதை கொடுக்காம இருக்கிறது எந்த மாதிரியான ஒரு மோசடி அப்படின்றத அரசை பார்த்து இந்த ஊழியர்கள் கேட்குறாங்க. இதில் ஒரு நியாயமான விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, 58 60 வயது வரைக்கும் நீங்கள் வந்து ஓய்வு வயதை வந்து நீட்டிச்சிட்டே வந்தீங்க. ஏன்னா இவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றத ஏடிஎம்கே பீரியடில் எடப்பாடி அவர்களே வந்து ரொம்ப கிரிமினலாக ஒரு டாக்டிக்கலாக யோசித்து இவங்களுக்கு வந்து நம்ம ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இந்த செட்டில்மெண்ட் பணத்தை கொடுக்காம இழுத்து அடிக்கலாம் அப்படின்றதுனால 58 வயசு அப்படின்ற ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 வயசு வரைக்கும் வந்து இழுத்துட்டே வந்துட்டீங்க, ஒரு ஒரு வருஷமாக இழுத்து. இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை குறைச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட் பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னார், அதை கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ ஒவ்வொரு ரிட்டையர்டான ஒரு ஓல்டு ஏஜ்டு பர்சன்ஸ் அவங்க வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயமோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ இல்லை குழந்தைங்களோட படிப்புக்கோ கல்யாணத்துக்கோ எதுக்கோ இந்த அமௌண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் ஒரு நாள் 2 நாள் பொறுக்கலாம், ஒரு மாதம் 2 மாதம் பொறுக்கலாம். கிட்டத்தட்ட 2 வருஷமாக வந்து இதுக்காக போராடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். போராடுற எல்லாருமே வயசான போக்குவரத்து ஊழியர்கள், கிட்டத்தட்ட 30-35 வருஷம் வந்து இந்த கடும் டிராஃபிக்லேயும் இந்த வெயில்லையும் மழையிலையும் நம்ம எல்லாம் வந்து போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னு பயணம் பண்ணி போகிறோம் பண்டிகைகளுக்கெல்லாம். அதில் உயிரை பணையம் வச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மக்களை சேஃபாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் பணி, நடத்துனர் பணி அப்படின்றது. ஸோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வயசான காலத்தில் இன்றைக்கி ரோட்டில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறதும் இன்றைக்கி வந்து அரை நிர்வாண போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதும் எந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான மனநிலையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஸோ மக்களும் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கும். டெல்லியில் எங்கேயோ விவசாயிகள் அரை நிர்வாண போராட்டம் நடத்தும் பொழுது நமக்கு எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டோமோ அதே அளவுக்கு இந்த போக்குவரத்து ஊழியர்கள் இவங்க மட்டுமா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அரசு ஊழியர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அவர்களுக்கு என்னதான் நீங்கள் வந்து அரசு ஊழியர்கள் சரியாக வேலை செய்யலிங்க, அவங்க வந்து நிறைய கமிஷன் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, இதெல்லாம் சொன்னாலும் கடைநிலை ஊழியர்கள் இருக்காங்களே, இந்த போக்குவரத்து, அப்புறம் இந்த டீச்சர்ஸு, அப்புறம் கான்ட்ராக்ட் லேபர்ஸு, இபி டிபார்ட்மெண்ட்டில் இன்னமும் வந்து இந்த கம்பம் ஏறுறது, இபி லைனை சரி பண்ணுறது எல்லாமே வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்யப்படும் சொன்னாங்க, ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் சொன்னாங்க, அதுவும் இல்லாமல் ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நடக்கவே இல்லை அப்படின்றது நிதர்சனம். இன்றைக்கு போக்குவரத்து துறை போராடிக்கிட்டு இருக்கு. வரும் காலங்களில் பல துறைகளும் இங்கே வந்து சாலையில் இறங்கி போராட போது பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். ஸோ இந்த போராட்டத்துக்கு என்னுடைய ஆதரவை நான் தெரிவித்தது மூலமாக இந்த காணொலியை முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் VELLORE NKR.